எனது பெயர் ரூபி. எனக்கு வயது இருபத்தி இரண்டு. நான் ஒரு நகரத்தில் வசிக்கிறேன். எதற்காகவோ தெரியவில்லை, எல்லாம் சாதாரணமாக இருந்தாலும் சாதாரணமாக இல்லை என்று தோன்றியது. ஆனால் இவையெல்லாம் நீண்ட நாட்களுக்கு இல்லை என்று நினைத்து என் தலையில் கடுமையாக வலி ஏற்பட்டது. இந்த மனிதனுடன் ஒரு நாள் கூட இருந்தால் நான் பைத்தியமாகி விடுவேன் என்று உணர்ந்தேன். சில நேரங்களில் நான் ஒரு பைத்தியக்கார பெண்ணாக இருப்பதாகவும் சில நேரங்களில் என் கணவர்தான் பைத்தியக்கார மனிதர் என்றும் தோன்றியது. நாங்கள் இருவரில் யார் சாதாரணமானவர், யார் பைத்தியம் என்று முடிவு செய்ய முடியவில்லை. ஒரு சிறிய வெள்ளை கற்பூரம் என் வாழ்க்கையை வாழ முடியாதபடி செய்துவிட்டது. தினமும் என் கணவர் ஒரு புதிய வகை கற்பூரத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து அதை வைரமோ அல்லது நகையோ போல மிகவும் பத்திரமாக வைத்திருப்பார். ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கும் வந்து கற்பூரம் கெட்டு போய்விட்டதா, யாராவது அதை திருடிவிட்டார்களா, அல்லது ஏதாவது பொருள் அதன் மேல் விழுந்து வீணாகி விட்டதா என்று பைத்தியம் போல பார்ப்பார். அவர் தான் கொண்டு வந்த கற்பூரத்தை பத்திரமாக வைத்திருப்பார். சில நேரம் பூட்டு பெட்டியில், சில நேரம் அலமாரியில், சில நேரம் சூட்கேஸில், சில நேரம் சமையலறையில் மாவு டப்பாவில் மறைத்து வைப்பார். நான் இதை பற்றி யோசித்து யோசித்து பைத்தியமாகிவிட்டேன். இந்த கற்பூரத்தில் என்ன இருக்கிறது? இதற்காக ஏன் என் கணவர் இவ்வளவு பைத்தியமாக இருக்கிறார்? இதை ஏன் இவ்வளவு பத்திரப்படுத்துகிறார்? திருமணத்திற்கு பிறகு நான் புது பெண்ணாக இந்த வீட்டிற்கு வந்தபோது முதல் நாள் இரவும் என் கணவரின் கையில் இந்த கற்பூரம்தான் இருந்தது. என்னுடன் பேசிய பிறகு அவர் கற்பூரத்தை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்று விட்டார். அவர் சென்று ஒரு மணி நேரம் ஆகியும் நான் காத்திருந்து காத்திருந்து மிகவும் களைப்பாக இருந்ததால் தூங்கிவிட்டேன். என்னாலும் எவ்வளவு நேரம் காத்திருக்க முடியும்? என் கணவர் குளியலறையிலிருந்து எப்போது வெளியே வந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. காலையில் கண் விழித்த போது என் கணவர் படுக்கையில் இல்லை. அவர் இரவு முழுவதும் குளியலறையிலேயே இருந்தாரா என்று யோசித்தேன். இதனால் நான் மிகவும் கவலைப்பட்டேன். பிறகு அவர் குளியலறையிலிருந்து வெளியே வந்தார். அவர் கையில் அதே கற்பூரம் இருந்த பை இருந்தது. என் கணவர் கற்பூரத்துடன் நீண்ட நேரம் குளியலறையில் மூடிக்கொண்டிருப்பார். வெளியே வந்த பிறகு எல்லா குறைகளும் நிறைவடைந்து விட்டன என்று சொல்வார். அவர் எந்த குறையை பற்றி பேசுகிறார் என்று நினைத்து நான் கவலைப்பட்டேன். அந்த நாளிலிருந்து இன்று வரை எங்கள் திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இந்த கற்பூர கதை இன்னும் முடியவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் குளியலறைக்கு செல்வார். கற்பூர பையுடன் உள்ளே சென்று வெளியே வருவார். குளியலறையிலிருந்து தண்ணீர் விழும் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும். நீண்ட நேரம் கழித்து அவர் மிகவும் மகிழ்ச்சியாக வெளியே வருவார். இப்போது நான் ஒரு விசித்திரமான குழப்பத்தில் சிக்கிக் கொண்டேன். இந்த உண்மையை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. ஒரு இரவு குளியலறை ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். உள்ளே அவர் செய்த காரியத்தை பார்த்ததும் என் மனம் புண்பட்டது. என் உணர்வுகள் உடைந்து போயின.
என் பெற்றோர்கள் என்னை மிகவும் நேசித்தார்கள். ஏனெனில் நான் அவர்களின் செல்ல மகள். நான் என் உடன் பிறந்தவர்களின் கடைசி குழந்தை. எனவே என் பெற்றோர்களிடமிருந்தும் மூத்த உடன் பிறந்தவர்களிடமிருந்தும் எனக்கு மிகுந்த அன்பு கிடைத்தது. குழந்தை பருவத்தில் நான் அடிக்கடி உடல்நலக்குறைவாக இருப்பேன். என் பெற்றோர்கள் எப்போதும் என் நலத்திற்காக பிரார்த்தனை செய்வார்கள். எனக்கு நிறைய சிகிச்சைகள் செய்யப்பட்டன. அதனால் என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்னை மிகவும் நேசித்தார்கள். என் பெற்றோர்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டு கண்ணீர் விட்டு என் உயிரை கேட்டார்கள். ஆனால் அவர்களின் உயிர் இவ்வளவு விரைவில் மறைந்துவிடும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களின் செல்ல மகளான நான் அவர்களை விட்டு அனாதையாகி விடுவேன் என்றும் தெரியவில்லை. அவர்களுக்கு இப்போது நான் இருக்கும் நிலைமை தெரிந்திருந்தால் குழந்தை பருவத்தில் என்னை காப்பாற்றியிருக்க மாட்டார்கள். என் குடும்பத்தில் என் பெற்றோர்களை தவிர ஒரு மூத்த அண்ணனும் ஒரு மூத்த அக்காவும் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் என்னை விட்டும் இந்த உலகத்தை விட்டும் சென்று விட்டார்கள். எனக்கு ஏழு வயதாக இருக்கும்போது எங்கள் குடும்பம் முழுவதும் சுற்றுலாவிற்கு சென்று கொண்டிருந்த போது வழியில் திடீரென எங்கள் கார் விபத்துக்குள்ளானது. அந்த விபத்து மிகவும் மோசமாக இருந்தது. என் பெற்றோர்களும் என் அண்ணன் அக்காவும் அந்த இடத்திலேயே இறந்து விட்டார்கள். ஆனால் கடவுள் எனக்கு உயிர் கொடுக்க விரும்பியிருக்க வேண்டும். பலரின் மரணத்திற்கு பிறகு நான் மட்டும் உயிர் பிழைத்தேன். எனக்கு சிறிய காயம் ஏற்பட்டது. ஆனால் என் உயிர் காப்பாற்றப்பட்டது. மக்கள் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த பெண் எப்படி உயிர் பிழைத்தாள் என்று. கடவுள் எழுதிய உயிரை யார் கொல்ல முடியும் என்று சொல்வார்கள். சிலர் என்னை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டார்கள். இந்த பெண் பெற்றோர்கள் இல்லாமல் இந்த உலகில் தனியாக எப்படி வாழ்வாள்? இவளும் தன் குடும்பத்துடன் சென்றிருந்தால் நல்லது என்று பேசினார்கள். மக்கள் இந்த பெண்ணால் அனாதையாக எப்படி வாழ முடியும்? யார் இவளை வளர்ப்பது என்று பேசிக் கொண்டார்கள். இப்படியே என் முழு குடும்பமும் முடிந்து நான் தனியாகிவிட்டேன். நான் முற்றிலும் அனாதையாக இருந்ததால் என் தந்தையின் மாற்றான் தந்தை எனக்கு தங்கள் வீட்டில் இடம் கொடுத்தார். வேறு யாரும் என்னை வைத்திருக்க தயாராக இல்லை. என் தாயின் உறவினர்கள் பயத்தால் ஆறுதல் சொல்லக்கூட வரவில்லை. நான் என் மாமா அத்தை வீட்டில் வசிக்க ஆரம்பித்தேன். அவர்களின் ஆடைகளை அணிந்து அவர்கள் வைத்த மீதமான உணவை உண்டு வாழ்ந்தேன். அவர்கள் என்னை மிகவும் கேலி செய்வார்கள். அவர்களின் கேலிகளை கேட்டு கேட்டு நான் வளர்ந்தேன். இப்படியே நேரம் வேகமாக கடந்து சென்றது. எனக்கு திருமண வயது வந்துவிட்டது. எனக்கு பல திருமண முன்மொழிவுகள் வந்தன. எனக்கு திருமண முன்மொழிவுகள் வரும்போது என் அத்தை கவலைப்படுவார். என் அத்தை என்னை விரைவில் விடுவித்துக் கொள்ள எனக்கு தெரியாத ஒரு நபருடன் திருமணம் செய்து வைத்தார். இருந்தாலும் நான் நினைத்தேன், அத்தை வீட்டில் நான் நாள் முழுவதும் பணிப்பெண்ணாக வேலை செய்ய வேண்டியிருந்தது. அதைவிட இங்கு என் கணவருக்கு சேவை செய்யலாம் என்று. நான் என் கணவரை முதல் முறையாக பார்த்தபோது அவர் மிகவும் அழகாகவும் புத்திசாலியாகவும் இருந்தார்.
அதனால் நான் கவலை இல்லாமல் இருந்தேன். பிறகு அவர்களுக்கு சொந்த வீடு இருப்பதாக கேள்விப்பட்டு நான் இன்னும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் என் அத்தை தன் பெண்களுக்கு முன்னால் எனக்கு நல்ல திருமணம் அமையக்கூடாது என்று பொறாமையால் என் திருமணத்தை அவசரமாக முடித்து விட்டார். விடைபெறும் நேரத்தில் அத்தை என்னிடம், இனி மாமனார் வீட்டிலேயே இரு, இங்கு வர வேண்டாம், உன்னை பராமரிக்க என்னிடம் பணம் இல்லை, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் மாமனார் வீட்டிலேயே இரு, உனக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் பொறுத்துக்கொள், விவாகரத்து செய்து இங்கு வரவேண்டாம் என்று சொன்னார். இந்த வார்த்தைகள் என்னை மிகவும் கவலையடைய செய்தன. அவர் ஏன் இப்படி பேசுகிறார்? மணமகனில் ஏதேனும் குறை இருக்கிறதா? அவரது குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா? பலவிதமான கேள்விகள் என் மனதில் எழுந்தன. இந்த கேள்விகளை யோசித்து நான் மாமனார் வீட்டிற்கு சென்றேன். திருமணத்தின் முதல் இரவிலேயே என் அத்தை ஏன் இப்படி பேசினார் என்று புரிந்துவிட்டது. திருமணத்தின் முதல் இரவில் என் கணவர் என்னுடன் இருக்காமல் முழு இரவையும் குளியலறையில் கழித்திருந்தார். ஒரு புது பெண்ணாக இந்த விஷயத்தை பற்றி என் கணவரிடம் கேட்கவும் முடியவில்லை. நான் தூங்கிவிட்டேன். ஒருவேளை அவரும் தூங்கியிருக்கலாம். அதிகாலையில் மீண்டும் குளிக்க சென்றிருக்கலாம் என்று நினைத்து என் மனதை தேற்றிக் கொண்டேன். ஆனால் இந்த தேறுதல் எந்த வேலையும் செய்யவில்லை. ஏனென்றால் தினமும் என் கணவர் அறையில் விசித்திரமான செயல்களை செய்ய ஆரம்பித்தார். திருமணத்திற்கு ஒரு மாதம் முடிந்தவுடன் என் மாமியார் பேரன் பேத்தி கேட்க ஆரம்பித்தார். ஒரு மாதத்தில் ஒரு நாள் கூட அவர் மகன் என்னை எட்டி கூட பார்க்கவில்லை என்று அவருக்கு தெரியவில்லை. அவர் மகன் எந்த விசித்திர செயல்களில் ஈடுபட்டிருந்தார் என்றும் தெரியவில்லை. அசிங்கத்தால் இதை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. ஒரு மாதம் கழித்து நான் என் அத்தையை பார்க்க அவர்கள் வீட்டிற்கு சென்றேன். அவர் என்னை பார்த்து கவலைப்பட்டார். நீ உன் வீட்டை விட்டு வந்து விட்டாயா என்று கேட்டார். அவரது கேள்வியை கேட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். விடைபெறும் நேரத்தில் அவர் என்னிடம் இப்படிதான் நடந்து கொண்டார். ஒரு மாதம் கழித்து அவரை சந்திக்க சென்ற போதும் அவர் இப்படி விசித்திரமாக பேசினார். நான் இல்லை, நான் உங்களை சந்திக்கவே வந்தேன் என்று சொன்னேன். அவரது வார்த்தைகள் என்னை மிகவும் காயப்படுத்தின. என் முழு குழந்தை பருவத்தையும் இளமையையும் அந்த வீட்டில் கழித்தேன். அந்த வீட்டுடன் எனக்கு மிகுந்த பாசம் இருந்தது. அவ்வப்போது என் மாமா அத்தையை சந்திக்க வருவதற்கு கூட உரிமை இல்லையா? நான் மனமுடைந்து வீட்டிற்கு திரும்பினேன். அங்கே என் கணவர் மீண்டும் கற்பூரத்தை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு செல்வதை பார்த்தேன். நான் இந்த வீட்டில் அவருக்கு ஒரு சாதாரணமானவளாகவே இருந்தேன். அவர் தன் மனைவியை விட கற்பூரத்தை அதிகமாக நேசித்தார். சில நேரங்களில் நான் மௌனமாக இருக்க வேண்டும், என் கோபத்தை கட்டுப்படுத்தி இதை என் விதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் அடுத்த கணமே ஏன் மௌனமாக இருக்க வேண்டும், என் கணவரின் உண்மையை உலகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் இதை நிஜத்தில் செய்ய முடியவில்லை. கனவில் மட்டுமே செய்ய முடிந்தது. இப்போது நான் வீட்டு வேலைகளில் என்னை மூழ்கடித்து கொண்டேன். வீட்டு வேலைகளில் மூழ்கி என்னை பிஸியாக வைத்திருக்க முயற்சித்தேன்.
என் முழு கவனமும் துணிகளை துவைப்பது, உணவு தயாரிப்பது, வீட்டை சுத்தம் செய்வது ஆகியவற்றில் இருந்தது. அத்தையின் வீட்டில் நான் பணிப்பெண்ணாக இருந்தேன். இங்கு வந்த பிறகும் பணிப்பெண்ணாகவே வாழ்ந்தேன். நான் எவ்வளவு நாட்கள் இப்படி வாழ முடியும்? என் கணவரிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஒரு நாள் மறைமுகமாக அவரது தாய் என்னிடம் பேரன் பேத்தி கேட்கிறார் என்று சொன்னேன். இதை கேட்டதும் என் கணவருக்கு மின்சாரம் தாக்கியது போல இருந்தது. இப்போது அது முடியாது, அது சாத்தியமில்லை என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்று விட்டார். நான் என் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தேன். என் கணவர் மீது எனக்கு ஏற்கனவே சந்தேகம் இருந்தது. இப்போது அவர் ஆண்மை இல்லாதவர் என்று உறுதியாகிவிட்டது. அதனால் தான் அவர் ஒவ்வொரு இரவும் கற்பூரத்தை காரணமாக்கி குளியலறைக்கு செல்கிறார். நான் தூங்கும் வரை காத்திருக்கிறார். நான் தூங்கிய பிறகு வெளியே வருகிறார். வேறு எந்த ஆணும் புது பெண்ணை தனியாக விட்டுவிட்டு இரவு முழுவதும் குளியலறையில் மூடிக்கொள்ள மாட்டான். நான் இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும், உண்மையை உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஒரு இரவு நான் தூங்குவது போல் நடித்து என் கணவர் இரவில் என்ன செய்கிறார் என்று பார்க்க முடிவு செய்தேன். அன்று மாலை எனக்கு மிகவும் தூக்கம் வருகிறது. என் உடல்நிலை சரியில்லை. தலைவலி மோசமாக உள்ளது. என்னை எழுப்ப வேண்டாம் என்று சொன்னேன். இதை கேட்டதும் என் கணவர் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை தோன்றியது. நான் விரைவில் தூங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்பது போல இருந்தது. சரி, உடல்நிலை சரியில்லை என்றால் விரைவில் தூங்கு, நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று சொல்லி அறையின் விளக்கை அணைத்துவிட்டு வெளியே சென்றார். இது உண்மைதான். நான் படுக்கையில் படுத்தவுடன் தூக்கம் வந்துவிடும். ஏனெனில் நான் முழு நாளும் வேலை செய்து களைப்பில் மூழ்கி படுக்கையில் படுத்தவுடன் உடனடியாக தூங்கி விடுவேன். ஆனால் இன்று நான் எப்படியாவது விழித்திருக்க முயற்சித்தேன். ஆனால் என்னால் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் அன்று மதியம் என் கணவர் வீட்டில் இருக்கும்போது எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் தூங்க விரும்புகிறேன் என்று சொன்னேன். சரி, வீட்டு வேலைகளை வேறு யாராவது செய்து கொள்வார்கள், நீ ஓய்வெடு என்று சொன்னார். என் மாமியார் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று நினைத்து என்னை எந்த வேலைக்கும் அழைக்கவில்லை. இல்லையெனில் எனக்கு ஓய்வெடுக்க வாய்ப்பே கிடைத்திருக்காது. மதியம் முழுவதும் தூங்கி இரவு நீண்ட நேரம் விழித்திருக்க முடிவு செய்தேன். நான் ஒரு மணி நேரம் என் கணவருக்காக காத்திருந்தேன். ஒரு மணி நேரம் கழித்து அவர் அறைக்கு வந்தார். நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல் நடித்தேன். அவர் கற்பூர பையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றார். குளியலறை கதவை மூடியவுடன் நான் உடனடியாக எழுந்தேன். அவர் வெளியே வருவார் என்று பயப்படவில்லை. ஏனெனில் அவர் நீண்ட நேரம் வெளியே வரமாட்டார் என்று எனக்கு தெரியும். நான் வீட்டின் பின்புறத்திற்கு சென்றேன். திருடர்கள் போல மெதுவாக நடந்து குளியலறை ஜன்னல் இருக்கும் இடத்திற்கு சென்றேன். ஆனால் குளியலறை ஜன்னல் மிக உயரத்தில் இருந்தது. என் உயரத்திற்கு அது தொட முடியாது. உடனடியாக ஒரு நாற்காலியை எடுத்து வந்து அதன் மேல் ஏறி நின்றேன். அப்போது இரவு இரண்டு மணி. வீட்டில் உள்ள அனைவரும் தூங்கிவிட்டார்கள். யாரும் என்னை பார்க்க முடியாது. ஆனால் பயத்தால் என் உடல் நடுங்கியது. நான் நாற்காலியை ஜன்னலுக்கு அருகில் வைத்து அதில் ஏறி உள்ளே பார்க்க ஆரம்பித்தேன். என் கணவர் இவ்வளவு நேரம் குளியலறையில் என்ன செய்கிறார் என்று பார்க்க விரும்பினேன். கால்கள் நடுங்கியதால் நான் சரியாக நிற்க முடியவில்லை. நான் விழுந்து விடுவனோ என்று பயந்தேன். ஆனால் என் உள்ளே தைரியத்தை வரவழைத்து நாற்காலியில் நின்று ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தேன். உள்ளே இருந்த காட்சியை பார்த்தவுடன் என் கண்களுக்கு முன் இருள் சூழ்ந்தது. எப்படியோ நாற்காலியிலிருந்து விழாமல் தப்பினேன். என் கணவர் கற்பூரத்தை வைத்து தேய்த்து கொண்டு என்ன செய்கிறார்? இது என்ன? அவரது மனநிலை சரியாக இருக்கிறதா? நான் மிகவும் கஷ்டப்பட்டு என்னை சமாளித்து அறைக்கு திரும்பி வந்தேன். அறைக்கு வந்தவுடன் என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் அழுது கொண்டிருந்தேன். என் விதியை நினைத்து அழுதேன். இன்று என் கணவரின் உண்மை என் கண்களுக்கு முன் வெளிப்பட்டது. இதுவரை அவர் ஏன் என் அருகில் வரவில்லை என்று இப்போது எனக்கு புரிந்தது. இதுதான் காரணம். அதனால் தான் அவர் என்னை விட்டு விலகி இருந்தார். என் அத்தை என் கணவரின் உண்மையை அறிந்திருந்தார் என்று உறுதியாகிவிட்டது. அதனால்தான் அத்தை என்னிடம் இப்படி பேசினார். அவர் என்னை திருமணம் என்ற நரகத்தில் தள்ளிவிட்டார். இல்லையெனில் எனக்கு திருமண முன்மொழிவுகளுக்கு பஞ்சமில்லை. நான் மிகவும் அழகாக இருந்ததால் மக்கள் என்னை பார்த்தவுடன் பிடித்து விடுவார்கள். என் அத்தைக்கு எனக்கு தன் மகள்களை விட நல்ல திருமணம் அமைந்துவிடக் கூடாது என்ற பயம் இருந்தது. அதனால்தான் அவர் என்னை இந்த மனிதனுடன் திருமணம் செய்து வைத்தார். நான் என் அத்தையை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அவர் மரணத்திற்கு பிறகு கடவுளுக்கு முன் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். என் மாமனார் வீட்டில் உள்ளவர்கள் இந்த விஷயத்தை அறியவில்லை என்று தெரிந்தது. ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் மூழ்கியிருந்தார்கள். யாருக்கும் மற்றவர்களின் வாழ்க்கையை எட்டி பார்க்க நேரம் இல்லை. இதுதான் என் கணவர் மீது இதுவரை யாரும் கவனம் செலுத்தாமல் இருக்க காரணம். அவர்கள் தங்கள் கடமையாக அவரது திருமணத்தை முடித்து வைத்தார்கள். ஆனால் இந்த மனிதனுடன் என் திருமணத்தை செய்து என் வாழ்க்கையை அழித்து விட்டார்கள். பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் திருமணத்தை முடித்த பிறகு தங்கள் பொறுப்புகள் முடிந்துவிட்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் தங்கள் மகன் திருமணத்திற்கு தகுதியானவனா இல்லையா என்று பார்க்காமல் எந்த பெண்ணையாவது திருமணம் செய்து வைத்து அந்த பாவமில்லாத பெண்ணின் வாழ்க்கையை அழித்து விடுகிறார்கள். மகனோ தன் அவமானத்தை மறைப்பதற்காக நான் ஆண்மை இல்லாதவன், திருமணத்திற்கு தகுதியில்லாதவன் என்று யாரிடமும் சொல்வதில்லை. இதனால் என்னை போன்ற அனாதை பாவமில்லாத பெண்கள் இப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கையில் சிக்கி முழு வாழ்க்கையையும் மௌனமாக கழிக்கிறார்கள். நான் அப்படிப்பட்ட பெண்ணில்லை. மௌனமாக இருந்து எந்த விருதும் பெறப்போவதில்லை. இல்லையெனில் என் மாமனார் வீட்டில் உள்ளவர்கள் குழந்தை இல்லாதவள் மலடி என்று என்னை கேலி செய்வார்கள். இதை பற்றி யோசித்து நான் மிகவும் முன்னேறிவிட்டேன். இப்போது என்ன செய்வது? எங்கு செல்வது? எனக்கு மறைவதற்கு வேறு இடமில்லை. அத்தை வீட்டிற்கு செல்லவும் அத்தை தடை விதித்திருந்தார். நான் முடிவு செய்தேன், இனி மௌனமாக இருக்க மாட்டேன். நான் மிகவும் பொறுத்து விட்டேன். இனி பொறுக்க முடியாது. எனக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லை. என் கணவர் என்னை ஏமாற்றி வைத்திருக்கிறார். நீண்ட நேரம் கழித்து என் கணவர் குளியலறையிலிருந்து வெளியே வந்தார். நான் விழித்திருப்பதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். நான் கோபத்துடன் அவரது காலரை பிடித்து, ஏன் என்னுடன் இப்படி செய்தீர்கள்? உண்மையை ஏன் மறைத்தீர்கள் என்று கத்தினேன். அவர் ஒரு அப்பாவியைப் போல நடித்தார். எதுவும் தெரியாதவர் போல நடந்தார். அவரது இந்த செய்கையால் எனக்கு அவரை கொன்றுவிட வேண்டும் என்று தோன்றியது. அவர் என் முன்னால் அப்பாவியாக நடிக்க முயற்சித்தார். ஆனால் அவர் அப்பாவி அல்ல, மிகப்பெரிய புரட்டு மனிதர். அவர் இதுவரை என் அருகில் வராததற்கு ஏதோ காரணம் இருக்க வேண்டும். ஒருவேளை அவர் ஆண்மை இல்லாதவர் என்று இருக்கலாம். ஆனால் அவர் இதை என்னிடம் சொல்ல பயந்தார். ஏனெனில் அது அவருக்கு அவமானமாக இருக்கும். மக்கள் அவரை கேலி செய்வார்கள். அதனால் தான் அவர் திருமணம் செய்து தன் குறையை தன் மனைவியின் மீது திணித்திருக்க வேண்டும். என் மனதில் பலவிதமான எண்ணங்கள் வந்து கொண்டிருந்தன. எங்கள் திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. கடந்த மூன்று மாதங்களாக நான் தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருந்தேன். இப்போது நான் அவரது காலரை பிடித்து கேள்வி கேட்கும்போது அவர் ஆச்சரியமாக என்னை பார்த்தார். நான் அவரது பொய்யை கண்டுபிடித்து விட்டேன் என்று அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர் திகைத்து என்னை பார்த்தார். அவர் எந்த பதிலும் தரவில்லை. பதில் சொல்ல முடியவில்லை. நான் உடனடியாக என் பொருட்களை பேக் செய்ய ஆரம்பித்தேன். உனக்கு வெட்கமாக இருக்க வேண்டும். நீ இப்படிப்பட்ட மோசமான செயல்களை செய்கிறாய். உன்னை போன்ற ஆண்மை இல்லாதவனுடன் நான் வாழ விரும்பவில்லை. இதனால் தான் நீ இந்த மோசமான கற்பூரத்தை உயிரை விட அதிகமாக பாதுகாக்கிறாய் என்று சொன்னேன். என் கணவர் இன்னும் ஆச்சரியமாக நின்று என் பேச்சை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் என் பேச்சை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றியது. அவர் மிகவும் வருத்தமாக இருந்தார். நான் அவரது உண்மையை அறிந்துவிட்டேன் என்று. நான் அவரை ஆச்சரியத்திலும் கவலையிலும் பார்த்து என் பொருட்களை பேக் செய்து வீட்டு கதவை நோக்கி சென்றேன். வீட்டை விட்டு வெளியேறினேன். வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் மெயின் கேட்டை அடையும் முன் என் கணவர் ஓடி வந்து என் கையை பிடித்து இழுத்து அறைக்கு திரும்ப அழைத்து சென்றார். நான் கத்த முயற்சித்த போது அவர் என் வாயை மூடினார். என் குரல் வெளியே வரவில்லை. மெதுவாக மௌனமாக இரு என்று சொன்னார். அவர் என்னை அறைக்கு அழைத்து சென்று படுக்கையில் உட்கார வைத்து கதவை உள்பக்கமாக பூட்டினார். எனக்கு அவர் மீது மிகவும் கோபம் வந்தது. நான் கதவை நோக்கி செல்ல முயற்சித்தேன். ஆனால் அவர் என்னை மீண்டும் பிடித்து படுக்கையில் தள்ளினார். இது என்ன கூத்து? என் பேச்சு ஒரு முறையில் புரியவில்லையா? மௌனமாக இரு. ஒரு முறை அமைதியாக உட்கார்ந்து என் பேச்சை கேள். இந்த இரவு நேரத்தில் எங்கு போவாய்? மக்களுக்கு நம்மை பற்றி பேச வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறாயா என்று சொன்னார். அவரது பேச்சால் நான் இன்னும் கோபமடைந்தேன். நீ என்ன நினைக்கிறாய்? உண்மையை மறைத்து வைப்பாய் என்று நினைக்கிறாயா? உண்மை நீண்ட நாள் மறைந்திருக்காது. உலகத்திற்கு தெரிய வரும். நீ திருமணத்திற்கு தகுதியற்றவன், ஆண்மை இல்லாதவன். இதை நான் உலகத்திற்கு சொல்ல விரும்புகிறேன். நீ என் வாழ்க்கையுடன் விளையாடிவிட்டாய். உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்று கத்தினேன். நான் என் உணர்வுகளை இழந்து என் வாயில் வந்ததை பேசினேன். என் பேச்சை கேட்டு என் கணவர் என் கன்னத்தில் அறைந்தார். அந்த அறையை தாங்க முடியாமல் நான் தடுமாறி தரையில் விழுந்தேன். முழங்காலில் வலி ஏற்பட்டு கண்ணீர் வந்தது. ஆனால் இந்த காயத்தை விட என் இதயத்தில் ஏற்பட்ட காயம் என்னை முழுவதும் உடைத்து விட்டது.
நான் அதிர்ச்சி அடைந்து கவலையுடன் என் கணவரை பார்த்தேன். அவர் என் மீது கை உயர்த்துவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அடுத்த கணம் அடியின் வலியை மறந்து அவருக்கு முன்னால் நின்று, நீ என்னை அடித்ததால் இனிமேல் நான் இந்த வீட்டில் தங்க மாட்டேன் என்று கத்த ஆரம்பித்தேன். அவர் மீண்டும் மெதுவாக பேசு, இல்லையெனில் வீட்டில் உள்ளவர்கள் எழுந்து விடுவார்கள் என்று சொன்னார். அவருக்கு மிகவும் கோபம் வந்திருந்தது. அவரது கண்களில் கோபம் தெளிவாக தெரிந்தது. நீ நினைப்பது போல் எதுவும் இல்லை. உனக்கு தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. நான் ஆண்மை இல்லாதவன் இல்லை. உன் மனதிலிருந்து இப்படி நினைப்பதை நிறுத்து. நான் ஒரு பெரிய நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஒரு வைத்தியர் எனக்கு இந்த சிகிச்சையை பரிந்துரைத்தார். கற்பூரத்தை பயன்படுத்தி விரைவில் குணமடைய முடியும் என்று கூறினார். முதலில் நான் நன்றாக இருந்தேன். ஆனால் கடந்த ஆறு மாதங்களாக என் உடலில் கடுமையான அரிப்பு ஏற்பட்டது. மெதுவாக துர்நாற்றமும் உருவாக ஆரம்பித்தது. இதனால் யாரும் என் அருகில் வரவில்லை. இந்த நோய்க்கு நான் எல்லா வகையான சிகிச்சைகளையும் செய்தேன். பெரிய மருத்துவர்களை பார்த்தேன். விலை உயர்ந்த மருந்துகளை பயன்படுத்தினேன். இணையத்திலிருந்து எல்லா வீட்டு வைத்தியங்களையும் முயற்சித்தேன். இப்போது இந்த நோய் மிகவும் அதிகரித்து விட்டது. பெரிய மருத்துவர்களை பார்த்தபோது என் இரத்தத்தில் தொற்றிருப்பதாக கூறினார்கள். சில ஆண்டுகளுக்கு முன் எனக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தபோது இரத்தம் தேவைப்பட்டது. ஒரு மனிதர் எனக்கு இரத்தம் கொடுத்தார். அதிலிருந்து இந்த நோயால் பாதிக்கப்பட்டேன். அந்த மனிதரின் இரத்தத்தில் ஒவ்வாமை இருந்ததால் என் இரத்தத்திலும் தொற்று ஏற்பட்டு என் உடல் முழுவதும் ஒவ்வாமை ஏற்பட்டது. அந்த இரத்தம் எனக்கு பொருந்தவில்லை. அதிலிருந்து இந்த நிலையில் இருக்கிறேன். மருத்துவர், நீ யார் அருகிலாவது சென்றால் உன் நோய் அவர்களுக்கும் பரவலாம் என்று சொன்னார். உன் நோய் அவர்களுக்கும் பரவலாம் என்று சொன்னார். அதனால் தான் நான் உன் அருகில் வரவில்லை. கற்பூரத்தை பயன்படுத்துவதால் சில மணி நேரங்களுக்கு ஆறுதல் கிடைக்கிறது. பிரச்சனை ஒவ்வாமை மட்டுமல்ல, நான் உன் அருகில் வந்தால் என் நோய் உனக்கும் பரவலாம். இது சாதாரண நோய் அல்ல, மிகவும் மோசமான பரவக்கூடிய நோய். நான் உன்னை என்னை போல ஆக்க விரும்பவில்லை. என் சிகிச்சை நீண்ட காலமாக நடந்து வருகிறது. ஆனால் என் பிரச்சனை மெதுவாக அதிகரித்து வந்தபோது ஒருவர் ஒரு பிரபல வைத்தியரை பற்றி சொன்னார். நான் அவரை சந்தித்த போது என்னை முழு பரிசோதனை செய்தார். அவர் நீ விரைவில் குணமடைவாய் என்று உறுதியளித்தார். அவர் என் சிகிச்சையை ஆரம்பித்தார். அதே நேரத்தில் என் குடும்பத்தினர் என் திருமணத்திற்கு தயார் செய்து கொண்டிருந்தார்கள். என் சகோதரி லண்டனில் இருந்து வந்திருந்தார். அவர் என் திருமணத்தில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஏனெனில் அவர் இனிமேல் பல ஆண்டுகளுக்கு இங்கு வர முடியாது. நான் என் பெற்றோரிடம் நான் திருமணத்திற்கு தயாரில்லை என்று மறுத்தேன். ஆனால் யாரும் என் பேச்சை கேட்கவில்லை. என் திருமண தேதி என்னை கேட்காமலேயே முடிவு செய்யப்பட்டது. இப்படியே நம் திருமணம் நடந்தது. நான் வைத்தியரிடம் சென்று எனக்கு திருமணம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். அவர் இரண்டு மூன்று மாதங்களுக்கு உன் திருமணம் நடக்கக்கூடாது, சிகிச்சை முடியும் வரை யார் அருகிலும் செல்லக்கூடாது என்று சொன்னார். நான் என் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து தூரம் வைத்து பேசினேன். அவர்களுடன் உட்காரவோ பழகவோ இல்லை.
ஆனால் என் திருமண தேதி முடிவு செய்யப்பட்டுவிட்டது. வைத்தியர் சிகிச்சை முடியும் வரை உன் மனைவியிடமிருந்து தூரம் இரு என்று சொன்னார். நான் அவரது பேச்சை கேட்டு மிகவும் கவலைப்பட்டேன். உனக்கு வேறு வழி இல்லை. முதலில் நீ ஆரோக்கியமாக வேண்டும், பிறகு உன் மனைவியுடன் வாழ்க்கை முழுவதும் இருக்கலாம் என்று சொன்னார். வைத்தியரின் சிகிச்சையால் எனக்கு முன்னேற்றம் ஏற்பட்டது. நான் ஆரோக்கியமாக உணர ஆரம்பித்தேன். அதனால் அவரது பேச்சை கேட்க வேண்டியிருந்தது. திருமணத்திற்கு பிறகு உன்னிடம் எல்லா உண்மையையும் சொல்ல முடிவு செய்தேன். ஆனால் உன்னிடம் சொல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. இதுதான் என் மிகப்பெரிய தவறு. இதனால் நீ என்னை தவறாக புரிந்து கொண்டாய். வைத்தியர் கற்பூரத்தால் உன் நோய் குணமாகும் என்று சொன்னார். அதனால் தான் நான் உன் அருகில் வரவில்லை. உன்னுடன் பேசாமல் இருந்தேன். ஒவ்வொரு நாளும் நான் கற்பூரத்தை வீட்டிற்கு கொண்டு வருவேன். புதிய கற்பூரத்தால் சிகிச்சை செய்வேன். அதனால் தான் நான் கற்பூரத்தை பைத்தியம் போல பாதுகாத்தேன். ஏனென்றால் நான் விரைவில் குணமடைய வேண்டும், சாதாரண வாழ்க்கை வாழ வேண்டும், உன்னுடன் நேரம் செலவிட வேண்டும் என்று தவித்தேன். என் பிரச்சனை வெளியில் தெரியவில்லை. ஆனால் உள்ளுக்குள் நான் மிகவும் புழுங்கினேன். என்னை மன்னித்து விடு. நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் உன்மீது கை உயர்த்தி விட்டேன். இந்த உண்மையை இவ்வளவு நாட்கள் மறைத்தேன் என்றார். என் கணவர் மிகவும் வெட்கப்பட்டார். அவரது கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவரது முகத்தில் உண்மை தெளிவாக தெரிந்தது. நான் நீங்கள் இதை முன்னரே சொல்லியிருந்தால் நான் கடந்த மூன்று மாதங்களாக இவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டேன். என் மனதில் பலவிதமான எண்ணங்கள் வந்தன. வேறு யாராக இருந்தாலும் இப்படிதான் நினைத்திருப்பார்கள். உங்கள் சில செயல்கள் நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்கள் என்று நினைக்க வைத்தன. நானும் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுடன் மோசமாக நடந்து கொண்டேன். உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி மிகவும் வெட்கப்பட்டு மன்னிப்பு கேட்டேன். நீங்கள் முழுவதும் குணமடையும் வரை நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். உங்களை கவனித்துக் கொள்வேன் என்று உறுதியளித்தேன். அந்த நாளிலிருந்து இன்று வரை நானும் என் கணவரும் எப்போதும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறோம். கடவுளின் அருளால் என் கணவரின் நோய் மெதுவாக முற்றிலும் குணமாகிவிட்டது. இப்போது என் கணவர் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறார். நாங்கள் கணவன் மனைவியாக மிகவும் நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம். சில சமயங்களில் சிறிய தவறான புரிதல்கள் வீட்டை அழித்துவிடும். நாம் நம் வாழ்க்கை துணையை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஆனால் நாம் எப்போதும் நம்மை பற்றி மட்டுமே நினைக்கிறோம். மற்றவரின் மனதில் உள்ள பிரச்சனை என்ன, அவர் எந்த கவலையில் இருக்கிறார் என்று நாம் அறிய மாட்டோம். ஒருவரின் பிரச்சனையை புரிந்து கொண்டு அவருக்கு ஆதரவு அளித்தால் அவரை வெற்றியடைய வைத்து அவரது பிரச்சனையை முற்றிலும் அகற்ற முடியும். நான் கடவுளிடம் வேண்டுகிறேன், எங்களுக்கு சரியாக சிந்திக்கவும் புரிந்து கொள்ளவும் சரியான முடிவு எடுக்கவும் வலிமையும் தைரியமும் தர வேண்டும் என்று. இப்போது எனக்கு ஒரு மூன்று வயது மகள் இருக்கிறாள். என் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிட்டன என்று தோன்றுகிறது. என் கணவர் மிகவும் நல்ல கணவராக இருக்கிறார். சில சமயங்களில் என் விதியை நம்ப முடியவில்லை. இவர்தான் நான் முன்பு எதையும் அறியாமல் குற்றம் சாட்டிய சந்தேகப்பட்ட மனிதர் என்று. இப்போது நான் என் முழு குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.